டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை. சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் நிறுவனத்தில் மதுபான கொள்முதல் மற்றும் காலி பாட்டில்கள் தொடர்பாக முறைகேடுகள் நடந்திருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த மார்ச் மாதம் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உட்பட பல்வேறு இடங்களில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. முடிவில் டாஸ்மாக் நிர்வாகத்தில் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் பணப்பரிமாற்ற முறைகேடு நடைபெற்று இருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இந்த சோதனை நடவடிக்கைக்கு எதிராக டாஸ்மாக் நிர்வாகமும் தமிழக அரசும் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்தன. இந்த மனுக்களை சென்னை ஹைகோர்ட் தள்ளுபடி செய்தது. மேலும் பண முறைகேடு தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை தனது நடவடிக்கையை தொடரலாம் என்று அனுமதி வழங்கியது. ஹைகோர்ட்டில் தமிழக அரசின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் 3 நாட்களுக்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநரும் IAS அதிகாரியுமான விசாகனின் வீடு, திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் ரத்தீஷ் ஆகியோரின் வீடுகள் உட்பட 10 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த நிலையில் சென்னை ஹைகோர்ட்டின் டாஸ்மாக் நிறுவன சோதனைக்கு அனுமதி அளித்த உத்தரவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு அப்பீல் மனுவை தாக்கல் செய்தது. அந்த மனுவில் அமலாக்கத்துறை சோதனைகளின் போது பல மணி நேரம் அதிகாரிகளை தடுத்து வைத்து துன்புறுத்தியதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையின் விளைவாக இந்த சோதனைகள் நடப்பதாக தமிழக அரசு மனுவில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்த மனுவை தமிழக அரசு வக்கீல் சபரீஷ் சுப்பிரமணியன் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்தார். இந்த மனு சுப்ரீம் கோர்ட்டில் இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள், டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை வரம்பு மீறி நடக்கிறது. ஒட்டுமொத்த அரசு நிறுவனத்தையும் எப்படி நீங்கள் விசாரிக்க முயற்சிப்பீர்கள்? தனிநபர் செய்த தவறுக்காக ஒரு நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதா என்று கண்டனம் தெரிவித்தது. முறைகேடு நடந்தது என்றால் சம்பந்தப்பட்ட தனிநபர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தலாம் என்று கூறிய நீதிபதிகள், டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையின் மேல் நடவடிக்கைக்கு தடை விதித்து உத்தரவிட்டனர். அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதித்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணையை ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டது.